முப்பது வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்த மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சையெடுத்தும் குணமடையாத முப்பது வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினால் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது டெம்பரல் லோபெக்டாமி வித் அமிட்டாலா ஹிப்போகாம்பெக்டோமி என அழைக்கப்படும் இச்செயல்முறை அவரது வலிப்புத் தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்களை வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறது தென் தமிழ்நாட்டில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது என்பது குறிப்பிடத்தக்கது மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மேம்பட்ட மூளை நரம்பு அறிவியல் தொழில்நுட்பம் சாதனங்கள் மற்றும் கை கால் வலிப்புக்கான அறுவை சிகிச்சையில் சிறப்பு நிபுணத்துவம் கொண்ட மருத்துவர்கள் குழு ஆகியவற்றைக் கொண்டு திறம்பட இயங்கி வரும் ஒரு சில மருத்துவமனைகளுள் ஒன்றாகும் நான் டாக்டர் நரேந்திரன் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட நியூராலஜிஸ்ட் இப்போ ரீசெண்டாக நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல பண்ணிய ஒரு அறுவை சிகிச்சையை பற்றி பற்றி தான் நம்ம மீட் வச்சிருக்கோம் தினம் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் அதுல மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோசர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம் இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் அதாவது விடியோஇஜி த்ரீ டெஸ்ட்ல எம்ஆர்ஐ அப்புறம் பெட் சிட்டி அப்படின்னு கூடிய வேறு வகையான ட்ரீட் இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத நான் மூளை பகுதிகளை நம்ம அகற்றியிருக்கோம் அதுக்கப்புறத்திலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷனும் நமக்கு அவைலபுளாக இருக்குது இந்த இந்த ப்ரெஸ்மீட் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது நிறைய ஃப்ரீக்குவெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை ஸோ இது பற்றிய விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும் ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாேருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ்மீட்டை நம்ம வச்சுருக்கோம் நியூரோலாஜிஸ்டும் பிளஸ் நியூரோ சர்ஜரி செஞ்ச பண்ணக்கூடிய விஷயங்கள் நியூரோ சர்ஜரி டாக்டர் டாக்டர் ஜாதங்க சோ நார்மல் இருக்கேன். हां சொந்த டாக்டர் விஜயானந்த் நான் நார்மல் ரிம்பர்ரா இருக்கேன். என்ன ஃபெசிலिटीज தான் மெயின். ஏழு ஃபெசிலिटीज இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்றோம். இது மெயினா டாக்டர்ஸ்க்கு நான் மெசேஜ் பண்ற குடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட் பேஷன்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலைனா தயவுனு இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்படுவாங்க இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன் தேங்க் யூ நான் டாக்டர் செல்வமுத்து குமரன் நியூரோ சர்ஜன் ஸோ நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமாக பண்ண வேண்டியது இதுக்கு நிறைய கருவிகள் ஆகிட்டு திருப்பி அதே தான் கருவிகள் மைக்ரோஸ்கோப் நியூரோ நேவிகேஷன் இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது யூஸ்வலாக பெரிய லெவலில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் பிரச்சனைகள் வரதில்லை தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்